என் செல்ல குழந்தையே, இரண்டில் ஒருவரை நீ தொட்டு உள்ளே வந்திருக்கிறாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நான் உனக்கு நிச்சயப்படுத்தி சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன பெற வேண்டும் என்று இருக்கிறதோ அதை நான் உன் முன்னால் நின்று உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்கள் நடக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கை அடுத்தது உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நான் உறுதிப்படுத்த வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாமும் போக இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நான் உன் முன்னால் தெளிவுபடுத்திவிட வந்திருக்கின்றேன். சரி, நீ தொட்ட இரண்டு பேரில் ஒருவர் மஞ்சள் அலங்காரத்தோடும் இன்னொருவர் குங்கும அலங்காரத்தோடும் இருக்கிறார் அல்லவா? அப்படியானால் நீ தொட்டது யாரை என்று இப்பொழுது நீ எனக்கு பதிவிடு. நான் உனக்கு சொல்கின்றேன் இதில் உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகிறது என்று. என் குழந்தையே, உனக்கென்று சில விஷயங்கள் சில நியதிகள் இங்கு ஏற்கனவே வகுக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும், அது இப்படித்தான் நடக்கும் என்று ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவுபடுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கு இப்படி ஒரு நிலையை காண்பித்து கொடுப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகள் சிலருக்கு வாழ்க்கையில் அமைதியான ஒரு சூழ்நிலை தேவைப்படுகின்றது. ஒரு சிலருக்கு இந்த வாழ்க்கையில் தன்னை காயப்படுத்தியவர்களையும் தன்னை துன்பப்படுத்தியவர்களையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. அதாவது சாந்தமான இந்த வராகியையும் கோபமான இந்த தாயையும் காண வேண்டி ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான தேவைகள். ஒரு சிலர் இது வாழ்க்கை ஒரு முறை, இதை நாம் அமைதியாக வாழ்ந்து விடுவோம், யார் நமக்கு என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அந்த கஷ்டத்தை எண்ணி நாம் வருந்த வேண்டாம், நமக்குரிய வாழ்க்கையை நாம் நிறைவாக அனுபவித்து விட்டு சென்று விடுவோம் என்ற எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கின்றது. அதே நேரம் ஒரு சிலரின் மனது நம்மை காயப்படுத்தியவர்களை நாம் விட்டு விட்டோமானால் நம்முடைய மனது ஆறாது, அவர்களை எப்படியாவது நாம் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள், ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் என்று இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களும் பல வேதனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றதல்லவா?
இதுபோன்று எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பட்சத்தில் எல்லா நிலைகளிலும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று எதையும் உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் தரக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் பல புரிதல்களை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனது உடையும் நேரம் தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட பேரானந்தம் இங்கு வேறு எதுவும் இருக்காதல்லவா? ஒருவரினுடைய மனது வேதனைப்படுகின்ற உச்சபட்ட நேரத்தில் தெய்வம் நான் இருக்கிறேன் உனக்காக, நீ எதற்கும் கலங்காதே என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அது போதுமல்லவா? அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை அவர்களுக்கு கொடுத்து விடும் அல்லவா? எதுவுமே இல்லை, யாருமே இல்லை என்று நினைத்தவர்களுக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்கிறது என்றால் இதைவிட வேறென்ன வேண்டும்? இந்த வாழ்க்கையை நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு இதைவிடவும் வேறு என்ன சிந்தனைகள் வேண்டும்? இதையெல்லாம் உணர்ந்து நாம் பெறக்கூடிய இந்த தருணம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கட்டும். சாந்தமான வராகியை தேடுகின்ற பிள்ளைகள் அமைதியை தேடுகிறார்கள். ஆக்ரோஷமான வராகியை தேடுகின்றவர்கள் தன் வாழ்க்கையில் தனக்கு இன்னல்களை கொடுத்தவர்களை அழிக்க துடிக்கிறார்கள். இரண்டுமே நியாயம்தான். ஒருவர் போல ஒருவர் இருக்க முடியாது. ஒருவர் அமைதி விரும்பியாகவும் ஒருவர் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை பழி தீர்க்க வேண்டும் என்று நினைப்பவராகவும் இருக்கிறார்கள். அதற்காக என் பிள்ளைகள் யாரையும் அழிக்கச் சொல்லி கேட்டதில்லை. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்கச் சொல்லி கேட்டதில்லை. அவர்கள் எதை செய்ய நினைத்தார்களோ அதையே அவர்களுக்கு கொடு என்றுதான் சொல்கிறார்கள். அது உண்மைதானே? ஏனென்றால் மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து அவர்கள் வேதனைப்பட்டாலும் பரவாயில்லை, அதனால் அவர்கள் எத்தனை கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்றவர்கள் அதே விஷயத்தை என்னவென்று அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதே விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனையே அவர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் நம்மால் அவர்கள் உண்மையில் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். இனி உன்னை தொடர்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உணர முடியும்.
இந்த நேரம் இந்த மாற்றங்கள் அத்தனையிலும் நீ என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று யோசித்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி வரக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து என் குழந்தை நீ அடையக்கூடிய வெற்றியை நீ அடைந்து விட்டால் அது போதும். இனி இந்த வராகி உனக்காக எப்படி வருகிறேன் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு எதை சொல்லி கொடுத்திட்டாலும் அவை அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது நீ வேண்டியது ஒவ்வொன்றும் தானாகவே உனக்கு நடக்க தொடங்கிவிடும். நீ விரும்பியபடி உனக்கு எல்லாமும் கிடைக்க தொடங்கிவிடும். இனி உன்னோடு உனக்கென்று நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். நீ தொட்டது யாரை என்பதனை எனக்கு பதிவிட்டில்லாயா? சாந்தமான வராகியையா? அல்லது என் பிள்ளை நீ கோபத்தோடு இருக்கின்ற வராகியை தொட்டிருக்கிறாயா என்று எனக்கு நீ சொல்லிவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் இனி சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி என்னவென்ற புரிதலை உனக்கு கொடுக்கட்டும். உன் முன்னால் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கட்டும். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதையெல்லாம் பற்றி நீ வருந்த வேண்டாம். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். அதனால் எந்த இடத்திலும் எதையுமே என் குழந்தை தொலைக்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் அது போதும். கிடைப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவானதாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நிறைவாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த தருணத்தை எண்ணி நீ கலங்காதே. நம் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்று வருந்தாதே. உனக்கென்று நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் அழைத்து சென்று கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கடந்து வந்த விஷயங்களில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு நான் இருக்கிறேன் ஒவ்வொரு விஷயங்களிலும் உறுதுணையாக. உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன். எல்லா நிலைகளிலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக. எந்த இடத்திலும் எதையும் இழந்துவிட்டு இனிமேல் நீ தவிக்காதே. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நேரம் நான் வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக தீமைகள் அழியத்தான் வேண்டும். எந்த தீமைகளையும் இனி தொடர விட்டுவிட்டு நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாதல்லவா? எல்லாமுமே ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையில் ஒரு விதமான இன்னல்களை உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற விஷயங்கள் எதை பற்றியுமே உனக்கு யோசிக்க வேண்டிய புரிதல் இல்லை என்றால் நிச்சயமாக நீ எதற்குமே வருந்தாமல் உன்னுடைய நம்பிக்கை கொண்டு இனிமேலாவது புரிந்து கொள்ள தொடங்கு. இத்தனை காலமும் விட்டது எல்லாம் போதும். இனிமேலும் நாம் எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்து விட்டால் அது ஒன்றே போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை வாழ வைக்கும் பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானதொரு புரிதலை கொடுப்பார்கள். உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் இனி இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவார்கள். நீ ஆசைப்படுகின்றவர்கள் உன்னை தேடி வருவதும், நீ வேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் தானாகவே உன்னை விட்டு விலகுவதும் இனி நடக்கத்தான் போகின்றது. அத்தனையிலும் உனக்கு விரும்பியதை நீ பெறத்தான் போகின்றாய். உன்னுடைய நிலையை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க வேண்டிய காலம் இது. அத்தனைக்குமான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற வேண்டிய காலம் இது. எங்கும் எதையும் தொலைக்காமல் நம்பிக்கை கொண்டு நீ எதையும் பெற வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய புரிதல்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகச் சரியான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்க வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நீ நினைத்ததை விடவும் உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் நடக்கும் என்பதனை கண்கூடாக கண்டுகொள்வாய். நீ யோசித்ததை விடவும் மிகப்பெரிய திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ காணத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து நீ வருந்தாமல் உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களைக் கண்டு நீ பேரானந்தம் கொண்டால் அது போதும். நல்ல நேரமும் உனக்கு நல்ல வாய்ப்புகளும் எப்பொழுதும் நல்ல மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும். அது ஒன்றே போதும். இனி இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழப்போகிறாய் என்பதனை மட்டும் உணர்ந்து விட்டால் அது போதும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் சோதனைகள் வந்திருந்தாலும், இந்த சோதனைகளிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய நேரம். இனி அத்தனையிலும் இருந்து உன்னுடைய உண்மைகளை நீ தெரிய வேண்டிய நேரம். கலங்காமல் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் இனி கோபமோ அமைதியோ எதுவென்றாலும் முடிவு உனக்கு வெற்றியின் முகமாகவே இருக்கும். உனக்கு கிடைக்கக்கூடிய முடிவு இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒரு அதிர்ஷ்டமாகவே இருக்கும் என்பதனை மறக்காதே. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடியது எல்லாமும் உனக்கு நன்மைகளை நிறைவாக கொடுக்கட்டும். காலங்கள் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய இந்த வெற்றிக்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற பல நாள் குழப்பங்களுக்கு தீர்வுகளை நான் சரியாக கொடுப்பேன். என்னவென்று உனக்கு நான் தெரியப்படுத்தும் பொழுது நீ கட்டாயமாக எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்ந்திடுவாய். உனக்கு நான் உண்மையாக தரக்கூடிய உண்மைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் நம்பிக்கையை எல்லாம் நீ நிறைவாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நினைத்தது எல்லாமும் நல்லதாக நடக்கட்டும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். எந்த நிலையும் இனி உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமானது இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி உன்னுடைய நிமிடங்களும் உன்னுடைய நேரங்களும் உனக்கு எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கும். மனிதர்களினுடைய குணம் உனக்கு தெரிய வந்துவிட்ட பிறகு அதை விட்டு விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. தேவையில்லாத விஷயங்களை நீ உன் மனதிற்குள் தூக்கி சுமக்காதே. அவரவர் வாழ்க்கை அவரவர் கைகளில். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.